Hello friends, welcome to my channel Life After Fifty. நான் ஸ்ரீபிரியா கணேஷ். இன்றைக்கி வந்து ஒரு மார்னிங் vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். Kitchen cleaning vlog தான் பார்க்க போகிறது. Kitchen cleaning அப்படின்னாக்கா நான் அந்த அடுப்புக்கு மேலே வந்து ஒரு grill இருக்கு இல்லையா, அதுதான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதமாக நான் வந்து அதை க்ளீன் பண்ணவே இல்லை. சரி, இன்றைக்கி வந்து அது ரொம்ப நாளாக வந்து சமைக்கும் போதெல்லாம் உறுத்திட்டே இருக்கும். அந்த பிசு பிசுப்புன்னு இருக்கும் இல்லையா, அது வந்து சமைக்கும் போதெல்லாம் உறுத்திட்டே இருக்கும். ஐயோ இது பண்ணணுமே பண்ணணுமேனு டைமே இல்லாமல் இருந்தது. ஏன்னா இது சாலிடாக நம்ம வச்சோம் அப்படின்னாக்கா ஒரு ரெண்டு மணி நேரம் எப்படி இருந்தாலும் ஆகும் அப்படிங்கிறது தெரியும். அதனால் இன்றைக்கி என்ன பண்ணிட்டேன், ஜிம் வந்து நான் ஈவினிங் போய்க்கலான்னு பிளான் பண்ணிவிட்டு மார்னிங் வந்து சமையல் சீக்கிரமாக முடிச்சுட்டு எல்லாத்தையும் வந்து ஒவ்வொரு திங்ஸாக வந்து ஏற கட்டியாச்சு. ஒவ்வொரு இடமா ஒவ்வொரு திங்ஸாக எடுத்து நம்ம எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து எப்போ முடியுதோ, ஏன்னா ஒரு ஏஜ் நம்ம ஒரு ஃபிஃப்டிக்கு அப்புறமா பார்க்கும்போது ஒரு டயர்டு இருக்கும் நமக்கே. இந்த ஹார்மோனல் சேஞ்சஸ்னால பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாள் வந்து உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும், இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ டயர்டாக இருக்கும், எதுவுமே பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸோ நமக்கு வந்து என்றைக்கு வந்து பண்ணணும்னு தோணுதோ அன்றைக்கி வந்து நம்ம வந்து பண்ணிடணும். நம்ம சரி அப்புறமா நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னா நமக்கு இப்போ இருக்கிற உடம்பு வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய சேஞ்சஸ் இருக்கும். சரி ரெஸ்ட் எடுத்தாலே போதுங்கிற மாதிரி இருக்கும். அப்போ நமக்கு பார்த்திங்கனாக்கா பெண்டிங் வந்து நிறைய ஒர்க் வந்து பெண்டிங்காக இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து நமக்கு எப்போ வந்து பண்ணணும்னு நமக்கு மைண்டில் தோணிடுதோ கட கட கடன்னு அந்த வேலையை வந்து ஆரம்பிச்சிடணும். அதில் அப்புறமா நம்ம நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம வச்சோம் அப்படின்னா அந்த வேலை வந்து பண்ணவே முடியாது. இது நான் ப்ராக்டிக்கலாக வந்து நிறைய விஷயத்துக்கு நான் வந்து பார்த்துருக்கேன். சரி கொஞ்சம் அப்புறமா டிலே பண்ணி பண்ணிக்கலாம், நம்ம தானே இருக்கோம், அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னா அது ஒரு லேசினஸ் வந்துடும், அது பண்ணவே முடியாது. ஆனால் பேக் ஆஃப் the mind ஐயோ இது பண்ணணுமே பண்ணணுமேனு அது உறுத்திட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் நம்ம பண்ணணும் அப்படின்னாக்கா எப்போ நமக்கு வந்து பண்ணணும்னு தோணுதோ அப்படியே நம்ம வந்து உடனே பண்ணிடணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா அந்த கிரில் வந்து ரொம்ப பிசு பிசுன்னு இருந்தது. அதில் வந்து டஸ்ட் நிறைய ஃபார்ம் ஆகிருந்தது, ஒட்டடையெல்லாம் இருந்தது. ஸோ என்ன பண்ணிட்டேனாக்கா ஃபுல்லாகவே வந்து மேடையில் இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையும், ஏன்னா பாத்திரம் எல்லாமே முன்னாடியே நான் தேய்ச்சி வச்சிட்டேன். ஸோ எல்லாத்தையும் தேய்ச்சி அதெல்லாம் வந்து பால்கனியில் வச்சுட்டு, பால்கனிலையும் கொடி இருக்குது துணி உணர்த்துறதுக்கு. ஸோ அந்த துணியை எடுத்து மடித்து வச்சாச்சு. ஏன்னா இங்கே டஸ்ட்டு பண்ணும்போது துணி மேலேயும் படும், அங்கே தான் வாஷிங் மிஷினும் இருக்குது. ஸோ அதையும் வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ அதையும் வந்து நம்ம டஸ்ட் பண்ணும்போது அதுலேயும் குப்பை விழுந்துருமேன்னு சொல்லிட்டு அதையும் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த இதை வந்து பாத்திரம் தேய்ச்சதை எடுத்துன்னு போய் அங்கே பால்கனியில் வச்சு அது மேலே ஒரு துணியை போட்டு மூடிட்டேன். அதுக்கப்புறம் இந்த கேஸ் ஸ்டவ் இருக்கு இல்லையா, இதுக்கு மேலேயும் வந்து ஒரு துணி போட்டு மூடிட்டேன். அதை நம்ம வந்து மூவ் பண்ண முடியாது இல்லையா, ஸோ துணி போட்டு மூடி நம்ம வந்து ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ எல்லா திங்ஸும் நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு ஃபிஃப்டி இயர்ஸ் எந்த ஏஜ் இருந்தாலுமே பரவாயில்ல, பட் ஃபிஃப்டி இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி கொஞ்சம் மேலே ஏறி நம்ம வேலை பண்ணும்போது ஒரு ஸ்டூல் மேலேயோ இல்லாட்டி ஒரு சேர் மேலேயோ நம்ம ஏறி வேலை பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஏன்னா சம்டைம்ஸ் நமக்கே தெரியாது, அது வந்து நொடிச்சு கீழே விழுந்துட்டுனாக்கா நமக்கு வந்து அடிபட்டுடும், ஃப்ராக்சர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு முடியல, ஏற முடியாது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க, இல்லாட்டி கிடினஸ் சில பேருக்கு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா ஹெல்ப் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் நார்மலாக இருக்கீங்க அப்படின்னா ஏறும்போது ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நல்லா பிடிச்சிட்டு ஏறுற மாதிரி பாருங்கள். ஏன்னா ஒரு இன்சிடெண்ட் வந்து இப்போ நான் கேள்விப்பட்டேன். என்னென்னா இப்போ எங்கள் அம்மாவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணும்போது பக்கத்தில் வந்து ஒரு பேஷண்ட் வந்திருந்தாங்க ரூமுக்கு. அப்போ என்ன ப்ராப்ளம் அவருக்கு அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி தான் மேலே ஏறி ஏதோ சூட் கேஸ் எடுக்கலான்னு சொல்லிட்டு ஏறியிருக்காரு, சேர் மேலேயோ இதில் ஏறியிருக்காரு. டக்குன்னு அவருக்கு சிக்ஸ்டி ப்ளஸ்ஸு ஏறி இருக்கும்போது என்ன ஆயிருக்கு, சடனாக வந்து கிடினஸ் மாதிரி ஆகிருக்கு. அது வந்ததில் என்ன ஆயிருக்கு, அவர் அப்படியே மேலேருந்து அப்படியே கீழே விழுந்ததில் பக்கத்துலேயே வந்து காட்டு இருந்திருக்கு. அந்த காட்டோட எட்ஜு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரோட இடுப்புக்கு மேலே லங்ஸில் கிட்ட வந்து நல்லா அடிச்சிருக்கு. ஸோ அடித்ததில் லங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே வந்து பிளட்டு கிளாட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சே ஒரு பதினஞ்சு நாள் அவர் வந்து இருந்தார். எங்கள் அம்மா வந்து ஒரு செவன் சிக்ஸ் டேஸ் நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தேன். அதுக்கு அப்புறமா நான் வீக்கு போகும்போதும் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ தான் அவர் டிஸ்சார்ஜ் ஆகிறார். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அந்த ஃப்ளூயிட்லாம் ஏதோ உள்ளுக்குள்ளே வந்து பிளட்டு கிளாட் ஆகி ஃபார்ம் ஆகி அது வந்து ஒரு பெரிய மேஜராக அவங்களுக்கு வந்து ஆயிடுத்து. ரொம்ப நடக்கவே முடியாமல் மூச்சு விட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி ப்ராப்ளமும் நமக்கு இந்த நமக்கே தெரியாது எப்படி வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் மேலே ஏறி நம்ம வந்து வேலை பண்ணுறோம் அப்படின்னா இன்ஸ்பைட் ஆஃப் எந்த ஏஜ் இருந்தாலும் ஓகே, நம்ம வந்து கேர்ஃபுல்லாக தான் பண்ணணும். எஸ்பெஷலி நமக்கு ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே உங்களுக்கு நீ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா மேலே ஏறி பண்ணுறதுலாம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. பசங்க வீட்டில் யாராவது இருந்தாங்கனாக்கா அந்த மாதிரி அவங்கள கூப்பிட்டு வச்சு நீங்கள் வந்து பண்ணுறதுக்கு அதை ஒரு ஹேபிட்டாக நம்ம வந்து கொண்டு வரலாம். இப்போ வீட்டில் வந்து பொண்ணோ பையனோ இருந்தாங்க அப்படின்னா எல்லா வேலையும் நம்ம வந்து இழுத்து போட்டுட்டு பண்ணாமல் பசங்களையும் சின்ன சின்ன வேலைகள் வந்து பண்ண சொல்கிறது வந்து ரொம்பவே நல்லது. ஸோ இன் ஃப்யூச்சரில் அவங்களுக்குமே அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டஸ்ட்டு வந்து அதில் இருந்திருக்கு அப்படின்னு. நான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்கா கத்தியால் எல்லாத்தையும் கீறி கீறி எடுத்தேன், அந்தளவுக்கு வந்து பிசுக்கு வந்து பிடிச்சிருந்தது. நான் வந்து சிம்னிலாம் போடலை, ஏன்னா எனக்கு வந்து வென்டிலேஷன் நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால நான் சிம்னிலாம் போடலை. இங்கே பால்கனிலே ஒரு டோர் இருக்குது, ப்ளஸ் இந்த இடத்துல ஒரு கி இதுக்கு சா அடுப்புக்கு மேலேயே ஒரு விண்டோ இருக்குது. அதனால் எனக்கு வந்து அந்தளவுக்கு ரொம்பலாம் வந்து பிசுக்கு வந்து பிடிக்காது. யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி நான் வந்து எல்லாமே க்ளீன் பண்ணிவிடுவேன். பட் இப்போ ஒரு மூணு மாதமாக எனக்கும் ஏதோ பர்சனல் ஒர்க்கு நிறைய இருந்தனால என்னால் சுத்தமாக அதை கான்சன்ட்ரேட்டே பண்ண முடியல. ஆனால் மைண்டில் உறுத்திட்டே இருந்தது, ஐயோ இது பண்ணணும் பண்ணணும்னு. அது பண்ணி கிட்டத்தட்ட எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் உங்களுக்கு வீடியோ ஒரு டென் மினிட்ஸ் போடுறேன்னு நினைக்கிறேன். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மேலே ஆச்சு எனக்கு. ஏன்னா ரொம்ப பிசுக்கு. ஃபஸ்ட்டு ஈர துணியால் ஃபுல்லாக தொடச்சிட்டு அதை கொஞ்சம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டர் போட்டு அதை வந்து அதில் வந்து கொஞ்சம் லிக்விட் போட்டேன். போட்டு விம் லிக்விட் போட்டுட்டு அது நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து துணியால் அதை தேய்ச்சி பார்த்தேன், வரல. அப்புறம் ஸ்க்ரப்பரால் தேய்ச்சி அதுக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்தது. அதுக்கப்புறம் கத்தியால் எடுத்தோடனே ஈஸியாக வந்திருக்கு எனக்கு. ஸோ அதுக்கப்புறம் கத்தியால் ஃபுல்லாகவே தேய்ச்சிட்டு திருப்பி ஈர துணி வச்சு ஃபுல்லாகவே தொடச்சி அப்புறம் இப்போ தான் எனக்கு வந்து திருப்தியாக இருந்தது, அப்பாடா இந்த மாதிரி இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணியாச்சு அப்படின்னு. இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம கிச்சனில் அந்த இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணணும், கிச்சன் கபோர்ட்ஸ்லாம் க்ளீன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு நாளைக்கே நீங்கள் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப நமக்கு வந்து டயர்டாகிடும். ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலை, அதர்வைஸ் நமக்கு எப்போ முடியறதோ அப்போ நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா சின்ன ஏஜ் இருந்தது அப்படின்னாக்கா பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நம்ம வந்து டக் டக்குன்னு எல்லா வேலையும் பண்ணலாம். பட் நமக்கு ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் ஆச்சு அப்படின்னாக்கா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து எடுத்து பண்ணுறது பெட்டர். அதுக்குன்னு வந்து லேசியாகவும் ஆகிடக்கூடாது, அதையும் பார்த்துக்கணும். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளை யார் கேட்க போகிறா அப்படிங்கிற மாதிரி ஒரு லேசினஸ் வந்துடும். ஸோ அது வந்து இருக்கவே இருக்கக்கூடாது. எப்போ இருந்தாலுமே நமக்கு வந்து வீடு வந்து எப்பொழுதுமே நீட்டாக இருந்தது அப்படின்னா நமக்கே தெரியும், ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து நமக்கு நமக்குள்ளே இருக்கும், வீட்லேயும் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் வந்து எப்பொழுதுமே வீட்டை வந்து க்ளீனாக வச்சுக்கிறது அப்படிங்கிறத ஒரு ஹேபிட்டாகவே நம்ம வந்து எடுத்துக்கணும். அப்புறம் வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் முடிச்சாச்சு. ஸோ வீடையும் வந்து கூட்டியாச்சு. அப்படியே எங்கள் கிச்சன் ஃபுல்லாகவே நான் ஒட்டடையும் அடிச்சிட்டேன் நான். ஸோ ஒரு வேலை பண்ணும்போது அதையும் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒட்டடையும் அடித்து ஃபுல்லாகவே கூட்டியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் மேலே வந்து ஃபுல்லாகவே மேடை ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேடை டைல்ஸு கிட்டத்தட்ட நான் இந்த வீட்டுக்கு வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகுது. ஸோ என் டைல்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே ஒரு எல்லோ கரையோ எந்த பிசுக்கு எதுவுமே இருக்காது. எப்படி இருந்தாலும் ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி டைல்ஸ் எல்லாத்தையும் சமையல் முடிக்க முடிக்க தொடச்சிருவேன். ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி முன்னாடி வந்து சிஃப் சிஐஎஃப்னு ஒரு லிக்விட் இருக்கும். ஸோ அது வச்சு தான் வந்து டைல்ஸ் எல்லாமே தேய்ப்பேன். இப்போ எனக்கு பாத்திரம் தேய்க்கிற இது இருக்கு இல்லையா, லிக்விடே வந்து ரொம்ப விம் நீம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுதான் நான் வந்து அதை வச்சு தான் தேய்க்கிறேன். அது நல்லா நீம் வாசனையாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் நம்ம தேய்ச்சி தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக நம்ம வந்து தேய்ச்சோம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பளிச்சுன்னு ஆகிடுறது. ஸோ கிச்சனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அடிக்கடி ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி டைல்ஸ் எல்லாமே நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சிடணும். அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெய்லி வந்து சமையல் ஆன கையோட தேய்ச்சி வச்சாச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து இப்போ பிசுக்குங்கிறது வரவே வராது. மோரோவர் இந்த சில பேர் வந்து அடியிலலாம் தேய்க்கவே மாட்டாங்க, அப்படியே இருக்கும். அடியிலலாம் வந்து தாளித்து கொட்டினது எல்லாமே இருக்கும். ஸோ கம்ப்ளீட்டாக நம்ம வந்து கிச்சனை வந்து துணி வச்சு நல்லா தொடச்சி நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த அடுப்புலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது வருஷத்துல எனக்கு வந்து கிரேப்ரசம் அப்போ எனக்கு கிஃப்ட்டு வந்த அடுப்பு இது. ஸோ இப்போ வரைக்கும் நான் வந்து வச்சுட்டு இருக்கேன், எனக்கு எந்த ப்ராப்ளமும் வந்ததே இல்லை. அதில் இந்த பர்னர் மட்டும் அப்பப்போ நான் மாற்றிப்பேன், அவ்வளோதான். ஸோ நம்ம மெயின்டைன் பண்ணுறது தான் வந்து எல்லாமே இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வேலையும் இந்த இது ஃபுல்லாகவே வந்து முடித்து பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் ஆச்சு. இது முடிச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஜிம் போகிறதுக்கு நான் ரெடி ஆகிட்டேன். ஒரு நாலு மணிக்கா ரெடி ஆகி ஜிம் வந்து போயாச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு பிஸியாக வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மற்ற எதுவுமே நமக்கு வந்து திங்க் பண்ண தோணாது, ஒரு நெகட்டிவாக திங்க் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி நமக்கு எதுவுமே தோணாது.
வீடும் வந்து நீட்டாக இருந்தது அப்படின்னாக்கா, எஸ்பெஷலி கிச்சன் கிச்சன் வந்து நீட்டாக இருந்தாலும் நமக்கு சமைக்கிறதுக்குமே ரொம்ப ஆசையாக இருக்கும். ஸோ இது மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கிச்சனில் வந்து அந்த க்ரில் வந்து ஃபுல்லாகவே நான் வந்து க்ளீன் பண்ணி நீட் பண்ணிட்டேன். ஸோ இது அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறது அந்த இதெல்லாம் இருக்குது, வேலையெல்லாமும் இருக்குது, இல்லாமல் இல்லை. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது அப்படின்னு. இப்போ தான் எனக்கு திருப்தியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த vlog வந்து இதோட முடியுது. இது வரைக்கும் என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.